அந்தணன் சாரோட ரஜினி சார் பற்றிய பேட்டியை இப்போ தான் நான் பார்த்தேன். அண்டா புழுகை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, நானும் கேட்டிருக்கேன். ஆனால் அந்தணன் புழுகை இப்போ தான் பார்க்குறேன். அந்தணன் நிறைய புழுகை கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பொய்யருக்கு ரொம்பவும் ஓவர். இந்த பேட்டியில் ரஜினி சாரை புகழ்கிற மாதிரி வீடியோவில் ஆரம்பத்தை பேசிகிட்டு இருந்தார். நான் ரொம்பவுமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன். ரஜினியை பற்றி அப்படியே புகழ்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே காலை வர்ற மாதிரி சொல்கிற விதம் இருக்குது. செம. அந்தணன் சார் அவர்களே, இதுதான் அந்தணனுக்கு மட்டும் சொந்தமான வஞ்ச புகழ்ச்சி புழுகுன்னு சொல்லுவாங்க. அந்தணன் சாருக்கு யாரோ ஒரு முக்கிய புள்ளி இந்த மேட்டரை சொன்னாங்களாமா. என்ன புழுகு? ரஜினி சார் எப்போதும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியான நேரத்தில் செல்வதை தம் கொள்கைகளில் ஒன்றாக வளரும் காலங்களுக்கு முன்பே கடைபிடித்து வருகிறார் என்பது மட்டும்தான் உண்மை. டிராபிக் ஜாமில் போலீஸ்காரருடன் பைக்கில் சென்ற தகவல் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். சங்கர் சாரின் உதவியாளர் ரஜினி சாரை கோபப்பட்டு பேசியதாகவும் அதில் டென்ஷனான ரஜினி சார் தட்டிக்கு விழுந்து காலில் அடிபட்டதாகவும் கூறிய செய்தி தவறான தகவல். ரஜினி சாருக்கு சண்டை காட்சியில் அந்த காயம் ஏற்பட்டது. அதை ஸ்டண்ட் மாஸ்டர் கவனித்து சங்கர் சாரிடம் சொல்லி ரஜினி சார் எவ்வளவோ மறுத்தும் ஷூட்டிங் நடத்தாமல் சங்கர் சார் ரஜினி சாரை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தார் என்பதுதான் உண்மையான தகவல். அப்புறம் அந்த 15 கிலோ கோட் சட்டை மேட்டர். சங்கர் சார் ரஜினி சார் 15 கிலோ கோட் சட்டையை கட்டாயம் போட்டு நடிக்க வற்புறுத்தவில்லை என்பதுதான் உண்மை. கதைப்படி அந்த ரோபோக்கு 15 கிலோ கோட் சட்டை தேவையான ஒன்று என்பதால் ரஜினி சாரின் இசைவின் பேரில் தான் சங்கர் சார் அந்த கோட் சட்டையை மாட்ட சம்மதித்தார். அப்புறம் அந்த கேரவன் மேட்டர். அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஒரு ரயில்வே கிராசிங்கில் நடந்தது. எல்லோருடைய கேரவனும் ரொம்ப தூரத்தில் தான் இருந்தது. ரஜினி சார் அந்த காலத்தில் இருந்தே கேரவன் யூஸ் பண்ணாத ஒரு கேரக்டர். தன்னுடைய ஷூட்டிங் சம்மந்தப்பட்ட காட்சிகள் முடிந்தாலும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சேர் போட்டு அமர்ந்து புக் படித்து கொண்டு இருப்பார் அல்லது நண்பர்களிடம் பேசிக்கொண்டு மற்ற நடிகர்களின் நடிப்பு காட்சியை பார்த்து கொண்டிருப்பார். ஆரம்பகால படங்களில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஓய்வு நேரத்தில் கிடைத்த இடத்தில் தலையணை கூட இல்லாமல் தன் கையை தலைக்கு கொடுத்து தூங்கிவிடுவார் என்பதுதான் உண்மை. ரஜினி சாரை யாருக்குத்தான் பிடிக்காது? எல்லோருக்கும் பிடித்தவர்தான் இந்த சூப்பர் ஸ்டார். மேலும் ரஜினி சாரின் கேரக்டர் தனக்கு ஒரு டைரக்டர் பிடிக்கவில்லை என்றால் அதை அவரே தவிர்த்து விடுவார், யாருக்கிட்டையும் சொல்லிவிட மாட்டார். ரஜினி சாரின் வாழ்க்கையில் எவ்வளவோ அவமானங்கள், பேச்சுக்களை பார்த்தவர். அவருடைய இந்த மனிதாபிமான கேரக்டர் தான் இன்றளவும் உச்சத்தில் வைத்திருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், பாய்.